அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் தீரணுமோ, பணம் பல மடங்கு சேரணுமோ அவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை நாளைய நாளில் செய்து வருவதன் மூலமாக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், பணம் பல மடங்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுதுங்க. மேலும் நாளைய நாளில் நமக்கு சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியும் வந்து இருக்குது. இவை தாண்டி நமக்கு எட்டு எட்டு அப்படிங்கிற பணவரவை ஈர்த்து தரக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு, அதே போல் ஆங்கில தேதியும் எட்டு. இப்படி எட்டு எட்டு சிறப்பு இருக்கிறதுனால பணவரவுக்காக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமெனாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். No rules, no restrictions. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பூண்டு பல் வந்து தேவைப்படுது. சனிக்கிழமை நாளில் பூண்டு பல்லை வச்சு நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட அஞ்சு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடியதாகவே இருக்கும். அதில் ஒரு பரிகாரத்தை தான் மறுபடியும் நான் உங்களுக்கு இந்த நாளில் சொல்ல போகிறேன். ஏன்னா நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாளாக அமைய போகிறதுனால நாளைக்கு நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த பூண்டு பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த நாளில் செய்யும்போது உங்களுக்கு நூறு சதவீத பலன் உறுதி அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பூண்டுக்கு அப்படி என்ன சக்தி உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய தன்மை வந்து காரம். இந்த காரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து வேண்டாம் வெறுக்கிறோமோ அது எல்லாத்தையுமே வந்து தகர்த்தெறியும். சரிங்களா? அதே போல் பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கும். கடன் பிரச்சனை நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், எதிர்மறை சக்திகள் எல்லாமே வந்து நீங்கும். அதுக்காக தான் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரு பல் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பீஸில் ஒரு பல் அது மட்டும் எடுத்துக்கோங்க. தோல் உரிக்க வேணாம், அப்படியே வந்து வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம், நீல நிறம், பச்சை நிறம், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு பல், இந்த பேனா, இது ரெண்டு தான் நமக்கு தேவை. ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பூண்டு பல்லில் எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதுங்க. எப்போதுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எட்டு எட்டு சேர்க்கை வரும்போது அந்த நம்பரை நம்ம பயன்படுத்தி ஒரு சில மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு அளவில்லாமல் செல்வம் சேரும் அப்படின்னுட்டு, சரிங்களா? அதனால் நாம் இந்த எட்டு எட்டு சேர்க்கைக்கு இருக்கக்கூடிய நாளில் இந்த எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் நம்பரை வந்துட்டு நம்ம எழுதணும். பூண்டு பல்லில் எழுதணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் தெரியும், பரவாயில்ல, நீங்கள் எழுதுறீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்து இது என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I attract endless money eight zero eight, I attract endless money eight zero eight, I attract endless money eight zero eight. நான் அளவில்லாத பணத்தை ஈர்க்கிறேன், நான் அளவில்லாத பணத்தை ஈர்க்கிறேன். இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுடைய பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் அப்படியே ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பூண்டு பல் இருக்கு இல்லையா, இதை வந்து உங்கள் வீட்டில் சில்வர் ஃபாயில் பேப்பர்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கடைகளில் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த பேப்பருக்குள்ளே இந்த பூண்டு பல்லை வச்சு சுருட்டி உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இல்லைங்க இப்போ அந்த ஃபாயில் பேப்பரை எங்கள் ஊரில் கிடைக்காது, மேலும் நான் போய் வாங்குற மாதிரி சூழ்நிலையில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த பூண்டு பல்லை வச்சு அதை ரேப் பண்ணி, அதாவது மடித்து அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து உங்களுடைய பர்ஸில் இருக்கட்டும், சரிங்களா? அப்போ இருபத்தி ஒரு நாளைக்கு மேலே வச்சுக்க கூடாதா, முன்ன பின்ன ஆனால் பிரச்சனை ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளாரியே நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுறத நீங்கள் கண் கூடாவே வந்து பார்ப்பீங்க. பணவரவில் இருந்த தடைகள் நீங்கும், நல்ல ஒரு பணவரவு வந்து உண்டாகும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து மிராக்கல்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும்னே சொல்லலாம். அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் சரி, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாளில் ஞாபகம் வந்தாலும் சரி, அந்த சமயத்தில் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். பொதுவாக இந்த பரிகாரத்தை நம்ம வந்து சனிக்கிழமை நாள் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டு செய்யலாம். அதுவும் இந்த எட்டு எட்டு சேர்க்கை இருக்கும்போது செய்யும்போது கண்டிப்பாக நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் இதே போல் சேர்க்கை வந்தபோது ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அப்போவே இது நிறைய பேர்த்துக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்தது. அதுக்கப்புறமா இந்த முறை நமக்கு இந்த மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் டைரெக்டாகவே எந்த ஒரு எண் சேர்க்கையும் இல்லாமையே இந்த எட்டு எட்டு சேர்க்கை நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்களை போக்கக்கூடிய விநாயகருக்கு உரிய சங்கடகர சதுர்த்தியில் இது அமைஞ்சிருக்குது. இதுவே வந்து கூடுதல் சிறப்பு. அதனால தான் சொன்னேன், நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன அந்த பூண்டு பரிகாரம் செஞ்சிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட நாளைய நாளில் நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு. சரிங்களா? நாளை இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இருந்தாலும் இந்த ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்துருங்க. சனிக்கிழமை ராகு காலம் காலை ஒன்பது மணியிலேருந்து பத்து முப்பது, அதே போல் யமகண்டம்ங்கிறது ஒன்று முப்பதுலேருந்து மூணு. இது ரெண்டு நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே இந்த சேர்க்கை இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதிகப்படியான பண வரவை பார்த்து இனி நான் சொல்லாமலே நீங்களே வந்து செய்வீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.